பஞ்சு முட்டாய் சீல கட்டி.
அது எப்படி?
அனைவருக்கும் வணக்கம். நான் செல்வரூபன்.
நான் ஜெசிலி.
நான் அம்மு.
இன்றைய தினம் எங்கே நிற்கிறோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் பருத்துறையில் எங்கண்ட வீட்டுக்கு வழியெல்லாம் நாங்கள் நிற்கிறோம். என்னம்மா அம்மா என்ன தெரிஞ்சு சிரிக்கிறா தெரியுமா? என்னடா தம்பி இடத்தை ஃபுல்லாகவே சொல்கிற, இல்லாட்டா வீட்டை தான் நிற்கிறன்ற மாதிரி சொல்லுவேன் அப்படின்ற மாதிரி.
ஆனால் கோயிலுக்கு பக்கத்துன்னு சொல்லி இருக்கல.
அம்மா எப்படி கெஸ்ஸிங்கோட பார்த்தீங்களான்னு என்னம்மா?
லட்டா
அதாவது வந்து இன்றைய காணொலியில் நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், அம்மா இல்லை அம்மு ரெண்டு தடவை சொல்லுவோம்.
நானே சொல்றேன், இன்றைக்கு நிறைய நாள் ஆசை அத்தையன்னு இல்லை.
ம் சாப்பாடு தேடி பார்க்கணுமுண்டோ? அப்போ
இட்டாலி செய்யப்பா, இட்டாலி வைக்கப்பா,
உங்களுக்கு எந்த நாள் சாப்பாடு எண்ணம் தான்.
இட்டலே வைக்க போகிறீங்களே. ம் சரி சொல்லுங்க.
அது இல்லை உண்மைங்க. அத்தையை வலிக்கெடுத்து பார்க்கணுன்ற ஒரு ஆசை. சாரிக்கெல்லாம் கட்டி இன்றைக்கு வலிக்கெடுத்து நெக்லஸ்
ம்
இட்டாலி சாம்பார் மாதிரி தான் இருக்க போகுது.
எல்லாம் போட்டு. இல்லை அதான் அந்த வலிக்கிறத பார்த்துருக்கு. நானா நான் வித்தியாசமா கொஞ்சம் வலிக்கெடுத்து பார்ப்பேன்.
இல்லை, உண்மையில் வந்து அம்மாண்ட வயசுக்கு நாங்கள் இன்னும் சரியான முறைக்கு அந்த மேக்கப் பண்ணி அழகுபடுத்தி பார்த்ததில்லை. அம்முவை தானாக்க நாங்கள் பார்த்து நாங்கள் என்ன அம்மாவை பார்த்ததில்லை.
இதுவரை இதுவரையாச்சும் நான் சொண்டு கடிச்சும் தெரியா, கண்ணு கடிச்சும் தெரியா, இன்றைக்கெல்லாம் சரி பார்க்க போயினேன்.
ம்
இன்றைக்கு நாங்கள் நான் அம்மா அப்பாக்கெல்லாம் சேர்ந்து இன்றைக்கு காய்ச்சி கொண்டு இருக்கேன். திடீரென எடுத்த முடிவுன்னா இதை சொல்லலாம். அம்மா வந்து உண்மையில் லவ் பண்ணின காலத்தில் கூட அந்த சொண்டுக்கு லிப்ஸ்டிக்குன்னு சொல்லி அடித்தது இல்லை.
இல்லையா?
ஆனால் இது வரைக்கும் அம்மா ஒரு நல்லதோ கெட்டதோ இன்னொரு ஃபங்க்ஷனுக்கு போனால் கூட லிப்ஸ்டிக் அண்டு அடித்ததே இல்லை. ஆனால் இன்றைய தினம் அம்மாவை அம்மு தான் வெளுக்கெடுத்து வெளுக்கெடுத்த போது அப்போ நல்ல மாதிரி ஒரு க மேக்கப் படுத்தி பார்த்து சொண்டுக்கெல்லாம் லிப்ஸ்டிக்கெல்லாம் அடித்து ஆய்புற பெஞ்சிலா எல்லாம் கீறி மீசையை கொண்டு வச்சு விடுவோம்.
பயந்துடாதீங்க. அதான் முழு பேரும் பயப்பட்டு ஓடத்தக்கன்னு.
வலிக்கெடுத்து வலிக்கெடுத்து பார்ப்போம். அது நல்லதா வருதோ கெட்டதான்னு தெரியலையே எனக்கு.
சி அம்மா கண்டு உறவுகள் கன இடத்தை இருக்கிறேன் வேணே. அம்மா கண்டு நேசித்து பார்க்குற கண்டு என்ன உண்மையில் ஒரு நாள் வீடியோ போடாட்டா கூட என்னத்துக்கு ஏன் தம்பி இந்த வீடியோ போடலைன்ற மாதிரிக்கு கேட்குறதுக்கு எவ்வளவோ ஒரு கொஞ்சம் பேர் இருந்தாலும் இருக்கணும் வேணே.
ம்
ம்
கூடுதலாக இல்லாட்டாலும் கொஞ்சம் பேர் இருந்தாலும் இருக்கணும். அந்த ஒரு ஒரு சில லண்டனில் இருக்கிற அண்ணாவோ சரி அக்காவோ சரி கூட கேட்பினோம், என்ன நீங்கள் இன்றைக்கு போடுறீங்க இல்லை நாளைக்கு போடுறீங்க, ரெண்டு ஒரு நாளைக்கு வீடியோ வருமென்ற மாதிரிக்கு அன்றைக்கே சொல்லியிருப்பேன். கொஞ்சம் முடிஞ்சளவு நாங்கள் ட்ரை பண்ணுறோம்ன்ற மாதிரிக்கு இல்லை பேசவே எனக்கு ஒரு மாதிரி இருந்தது. எங்களை நேசித்து பார்க்குறவடே தானே ஒரு உரிமையில் அப்படி கதைக்கணுமென்ற மாதிரிக்கு ஏன்னா அப்போ அதனால நாங்கள் தொடர்ச்சியாக இனிமேல் நாங்கள் ட்ரை பண்ணுறோம் வீடியோக்களை கொஞ்சம் தொடர்ச்சியாக போடக்கூடிய மாதிரி.
ட்ரை பண்ணுறதுக்கு என்னெல்லாம் பழக போயினு.
அதனால வந்து இல்லை அது ஒரு பக்கம் உண்மையில் எங்களுக்கு ஒரு ஆசை என்ன திரு மறுபடியும் சொல்கிறேன், எங்களுக்கு ஒரு ஆசை அம்மாவுக்கு
ஓ
அந்த படத்தில் மோகினி வந்த மாதிரி தான் வரணும்.
அழகுபடுத்தி பார்க்கணுமெண்டு.
அப்படி வந்தாலும் பரவாயில்ல தானே, இதை பார்ப்போம்.
பயந்துட்டேன்.
மற்றது இன்றைக்கு சரியான மாதிரிக்கு இவ்வளோ நாளும் வெயில், இன்றைய தினம் சும்மா ஒரு நல்லா இருக்குது கிளைமேட் எல்லாமே, ஒரு மழை மப்பாவே இருக்குது.
ம், மப்பு மாதிரி நல்லா இருக்கு.
ஆனால் இங்கே பருத்துறையில் மழை பெய்யலை, யாழ்ப்பாண பக்கங்கள் எங்கேயும் பெய்யுதோ எனக்கு தெரியலை.
ம்
ஆனால் பருத்துறை பக்கம் பரவாயில்ல, ஒரு குளிர் காத்தோட நோம்பில் அடிக்குது.
இடி முழங்கு இடி முழங்கு.
ஆனா நல்லா இருக்கு, இப்படியே இருந்தா நல்லா இருக்கு. மப்பு மந்தாரம்மா
ம்
சரி, அப்போ நாங்கள் மே அம்மா இப்போ பார்த்துட்டிங்களா வடிவா? இதே மாதிரி நீங்கள் முழுமையாக பார்ப்பீங்கள், சந்திரமுகியாக மாறி இருக்கிறது.
பாருங்க. இல்ல இப்ப வரும் இதா இருக்கிறவா இன்னும் சற்று மூணு நேரத்தில் சந்திரமுயமா.
அதான் சந்திரமுகியா வேற போகிறேன்.
சரி,
பார்த்து பயந்துடாதீங்க ஒவ்வொரு உறவுகளும்.
ம்
எங்கள் சேனலுக்காரன் பெஸ்ட்டு மாறுறீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா நாங்கள் வளர்றதுக்கு நீங்கள் தர்ற ஒரு ஆதரவாக இருக்கும். இப்போ வாங்கோ வீடியோக்குள்ளே போய் அம்மா எப்படி மேக்கப் பண்ணி பார்க்குறேன்ற நார்மலாக முழுமையாக பார்ப்போமே.
பாப்போம்.
இப்போ இவளுக்கு ஓடியா போங்க.
ம்
சரி, இப்போ பார்த்தீங்கன்னா அம்மாக்கள் ரெடியாகி சத்தம் கேட்குது, வரட்டுமா? அம்மா டைமாச்சு, ஓடியா ஓடியா, இங்கே புறம் என்ன, வாங்க
முடி வந்தா
வாருங்கள் வாருங்கள்.
பாருங்க அந்த சாரி.
நார்மலாக அம்மா நார்மலாக தான் இருந்த சாரியை தான் எடுத்து கொடுத்து கிடாக்கு, கட்டி கொண்டு வாங்கொண்ட மாதிரிக்கு.
திடீரென தான் எப்படி சொன்னேன் நான் ஒன்றும் பிடிச்சி பிடிச்ச ஒன்றும் வைக்க இல்லை.
இல்லாட்டா ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் ரூபா சாரி.
இல்லை இப்போ சாரியால் இருக்கு, பிடிச்சி பிடிச்சி ஒன்றுமே வைக்கிறது டக்குன்னு நோமலை டக்குன்னு கட்டு.
ம் ஆனா வடிவா இருக்கு.
ம் சரி, அப்போ நார்மலாக அப்படியே இருங்கோ அம்மா, இருங்கோ, இப்படி இருங்கோ.
நான் முதல்ல இருக்க போகிறேன்.
அப்போ நான் இதில் தேவையில்லை தானே.
ஆ
அப்போ அம்மு வந்து சரியான முறைக்கு அம்மா பழுதாக்காமல் நல்ல மாதிரி மேக்கப் படுத்துங்கோ. ஐப்ரோ இது என்ன, இது என்ன சாமான்?
மஸ்காரா.
ஆ மஸ்காரா போட்டு மயக்கிறியே.
அப்போ இதில் இருக்கிற பொருள்களை காட்டல.
சரி, இனி முதல்ல நாங்கள் என்னென்ன தேவையான பொருட்கள்னு பார்ப்போம் வாங்க. இங்கே பாருங்க, இதுதான் ஃபவுண்டேஷன், அதாவது பவுடர் மட்டும்தான். என் அத்தை மற்றது வேண்டாமா. மற்றது இது ஐல ஐடேஸ் கண்ணு கடிக்கிறது. இது நெக்லேஸ் அத்தை போட போகிறா என்னத்தை. இது தோடு, இது அத்தை என்ன காப்பு, இது வெயிட் செயின்,
என்னென்னலாம் போட போறீங்க
ம்
இது மஸ்காரா, ஐலைனர், லிப்ஸ்டிக் எல்லாம் தான்.
பார்ப்போம்.
இது பூமாலை எல்லாம் வைக்க போகிறோம். என்ன தண்டைக்கு இன்றைக்கு அத்தையே ஒரு வழி பார்க்கணும் இல்லையோன்னு பார்ப்போம். முதல்ல நாங்கள் அதுக்கு பவுடர் பூசுவோமே, அத்தை ஃபவுண்டேஷன் பவுடர். அத்தை ஏன் அத்தை சிரிக்கிறீங்க?
இந்த வயசுக்கு நான் இதுவேறையாச்சும் பூசை இல்லை. இன்னமே அதான் மோகினி மாதிரி தானே இருக்க போகுது.
அதான் இன்றைக்கு பூசுங்க.
இன்றைக்கு அப்பாதான் பார்த்து என்ன சந்தோஷப்பட போகிறானே அம்மா.
இன்றைக்கு தான் மாமா ஆசையை விட்டுட்டு ஓடுறாரு இல்லாட்டி போசல அவ்வளோ வடிவா இருக்கிறீங்க
புது சில நேரங்களில் ஒரு புது லவ் ஒன்று வந்தாலும் பெறும்.
சொல்லேலா.
ஆ
அத்தை வடிவான
அம்மாக்கு அந்த சேர்மேனை கதிரியாண்டா சரி என்ன
சாந்தோட நித்திரோன்ட்டு
அத்தை நித்திரையா தான் போயிடுவா.
பத்தியில்.
நான் இந்த கடைசியில் உங்களுக்கு எடிட்டிங் பண்ணுறேன்.
அத்தை வடிவான மூக்கு தெரியுமா?
அம்மா சிரிக்காமல் இருந்தால் தான் அம்மா மேக்கப் பண்ணலாம்.
பக்கமா இல்லை இல்லை
வாய்க்கு ஃபவுண்டேஷனை தீர்த்து விடுவான் என்ன சிரிச்சா அத்தை.
அப்படி இல்லை ஒரு பனசன் எடுத்து அம்மாவுக்கு வச்சு விடுவோம்.
உங்களோட அழகு இல்லை, கழுத்துல வந்து காட்டு வெள்ளத்தை குடிக்கும். அதான் கொஞ்சம்.
ஏன் வடிவாக மேக்கப் பண்ணணும் சரி, சும்மா நாங்கள் பெம்பளை காய்ச்சோன்னு இருக்கிறோம், மேக்கப் கொஞ்சம் பிழைக்குது.
இப்படின்னா முதல்ல நீங்கள் சொல்லியிருக்கேன். நான் சீலி எல்லாம் என்ன ப்ளீச் பிடிச்ச
ம் இல்லாட்டி மட்டும் என்ன அடிக்கிறாங்க.
ஆ அதான்
அப்பயே உங்கள் வழிக்கு எடுத்துறீங்க. ஐயோ கேட்டேன்
அடுத்தது இங்க பாருங்க ஐ டேஷ். இது கண்ணு கடிக்கிறது. அது என்ன கலர் அடிப்போம்?
என்னென்றாலும் உங்கள்கிட்ட விருப்பம் தான்.
உங்களோட சாரிக்கு ஏற்ற கலர் இந்த கலர் அடிப்பேன்.
ம்
அடுத்தது ஐ டேஷ் அடிப்போம். மற்ற கண்ணை மூடுங்க. இது கண்ணுக்கு மேலே அடிக்குது. ஐ அத்தையை பார்க்க எனக்கு பயமா தான் கிடக்கு. என்ன நடக்குதோ வரியா என்ன அப்படி வருமா அத்தை? அத்தை சின்ன வயசுல ஒரு நாளும் அடிச்சது இல்லையோ அத்தை?
அதைத்தான் சொன்னேன், இந்த வயசுக்கு நான் அடிக்கேன்.
ஏன் வாங்கி தர இல்லையோ?
சரி விருப்பம் இல்லை.
அது வேறையா? அப்படி கொஞ்சம் சொக்கும் பூசுவா. இண்டையோட அத்தையை பார்த்துட்டு இண்டையோட என்னத்த
நான் சொன்னேன் நான் கடைசியில் வெறுட்டுவேன், அதுக்கு தான் பூசுறீங்க.
ம் சரி
ஆனால் அம்மா கொஞ்சம் பள்ளியாக வந்துட்டா அவளே.
ஃபவுண்டேஷன் வருவா.
என்ன அம்மாக்கா வள்ளியாக்கி விட்றீங்களே?
உங்களையம்மா?
ஓ, அடுத்த வீடியோ நான் தானே என்ன பொம்பளையாக்கி பார்க்குறான்னு வீடியோ.
ம் ஐயோ
ஓ என்ன வடிவாக இருக்கும் மகன் தெரியுமா?
ஐயோ சரி வேற
தாடி வளர்த்தாளோ அம்மாவுக்கு என்ன கதைக்கிறேன்னு தெரியாம
வலிச்சா
அது
போகுது.
தாடி வலிச்சால் இல்லை, தாடி வலிச்சால் தான் சொன்னேன்.
மேக்கப்ல மயங்கிட்டா அத்தை. ரைட், அடுத்தது இது மஸ்காரா. அத்தை
ஐயோ கண்ணெல்லாம் இருட்டா இருக்கு.
மஸ்காரா அதை பாடுங்க உனக்கு. அடுத்து மஸ்காரா. ஆனா அத்தை கூட இந்த நல்ல வாடி வேணும். அத்தை கதைக்க மாட்டா பயத்துல தெரியுமா?
என்னவோ சொல்றீங்க சொல்லுங்க.
கண்ணத்துறவங்க வெள்ளமா எப்படி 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 சூ அடிச்சு காடுங்க இருக்கா அங்க, அடிச்சு காடுங்க இருக்கா, கண்ணு அடிச்சு காடுங்க இருக்கா. ஐயோ கடவுளே. அடுத்தது ஐலைன். ஐலைனை கூறுவோமோ இதுக்கு மேல
எங்க வேண்டாம், இமைக்க மாட்டேங்கிறேன்.
இதுக்கோ?
ம்
ம் சரி, இது காஜல்.
அம்மா அம்மாவுக்கு இப்போ அழகு இப்போ அழகுபடுத்தி பார்க்கத்தானே போறீங்க.
ஆ
என்னென்ன செய்யணுமோ எல்லாத்தையுமே வடிவாக செய்யுங்க. என்ன மேக்கப் பண்ணால் அப்படித்தான்.
ம் அப்போ இல்லாம அடிப்போம் மத்த.
அம்மாவுக்கு எல்லாம் மேக்கப் எல்லாம் பண்ணி விட்டு ஒரு மோட்டர் சைக்கிள் எடுத்து கொடுத்துருவோம் டவுன் போட்டு.
ஐயோ இதோடையோ? ஆனா அத்தை சைலண்ட் ஆயிருப்பா தெரியுமா? மேக்கப் பண்ணா ஒரு விருப்பம் போல.
அதான்
இல்லாடி சும்மா கதைச்சு கொண்டே இருப்பேன் எனக்கு.
அப்படின்னு நீங்கள் செய்கிற நீங்கள் இந்த குழப்பி விட்டா இப்போ இந்த திருப்பியில் நம்ம உங்களை
ம்
இப்படித்தான் மேக்கப் பண்ணுறேன்ட்டு அம்மா என்ன அப்படியே தான் தெரிஞ்சால் சொல்லி காட்டு.
ம் ரைட், அடுத்தது கண்ணு கடிக்க போகிறோம். காஜல் உள்ளுக்க. என்னத்தை பயப்படுறீங்க?
கண்ணுக்கு குத்துடுற மாதிரி இருக்கு.
என்னத்தை செய்யற முன்ன பின்ன பழகையில நீங்க குத்த மாட்டேன், அதுக்காக பயப்படாதீர்கள். பயப்படாதடா, பயப்படாத.
அம்மாவுக்கு என்ன ஒவ்வொரு வேலைடா
அதுதான் அத்தை தனியா பயப்படுறாங்க.
முகமே கருப்பாக இருக்க போது காணும்.
தலையே இன்னும் முழுக்கேள்.
கடைசியா மஸ்காரா அடிப்போம். அடுத்து லிப்ஸ்டிக். லிப்ஸ்டிக் தான் மெயின் வேலை. லிப்ஸ்டிக் அடிப்போம். அம்மா அத்தையை பார்க்க பயமா தானே கிடையாது. என்னத்தை பயந்து ஓடத்தான் போறேன்.
ஏ லிப்ஸ்டிக் அடிக்கணும் படிவா பார்க்குறீங்களான்னு இந்த வீடியோக்கள் நாடகங்களில் எப்படி லிப்ஸ்டிக்கள் அடித்து கொண்டு வந்து நிற்கிறாள்ண்டு.
அத்தை ஆ ஆண்டுங்க. அத்தை ஆண்ட மாட்டாங்க அவங்க. ஆ
அம்மா ஒரு பாட்டுக்கும் ஆடுவீங்க
ஓ, அத்தை இந்த பாட்டு காடுவா? என்ன பாட்டு? என்ன ஒரு பாட்டு ஒரு ஞாபகம் சொல்றேன். அது என்னது உங்களுக்கு பிடிச்ச பாட்டு?
நீங்கள், அண்டை பா ஆடின பாட்டு
ஓ அதுதான் அதுதான். என்ன பாட்டு அது தெரியாம கேட்குறீங்க.
தெரியாது.
அத்தைக்கு ஞாபகம் இருக்கு. அத்தை அதே மாதிரி நான் செஞ்ச ஸ்டெப்பெல்லாம் செஞ்சேன்னு அத்தை பாப்பா காணும் இல்லை, கொஞ்சம் அடிப்பேன் முண்டனை.
ம்
லிப்ஸ்டிக் தான் அழகாக கொடுக்குறது எல்லாருக்கும். எவ்வளோதான் வலிக்கிட்டாலும் லிப்ஸ்டிக் இல்லாடிமா வடிவு இருக்காது. அதே மாதிரி தான் இண்டையோட அத்தை மாமா கிட்ட போய் விட்டுட்டு நீங்கள் ஒரு விட்டு அதோட சரி மாமா என்னத்த
வர வேண்டான்னு
வேற வேண்டாண்டு சும்மா அதை உங்களோட ஆடியோ பார்க்குற, இந்த அழகுல மயங்குற, அப்புறம் கைத்துல தொங்குற. சரி,
ஏன் அம்மா சிரித்து கொண்டு இருக்கிறானே அம்மா?
இவரே கயத்துல தோங்குறேன்னா இப்போ நீங்கள் ரெண்டு பொறுமையாக இருந்து பழக்கெடுத்துறீங்க.
அடுத்தது அத்தைக்கு ஒரு மச்சம்.
ஆனால் வடிவாத்தான் கிடக்கு அம்மா.
நான் ஒரு படக்கூடாது, ஒரு மச்சம் வைப்போம்.
ஆ சரி.
ரைட், நாடியில் வைப்போம். அத்தை மச்சம் வைக்க போகிறேன் நான்.
வேண்டாம், உங்க இவ்விடத்தை வையுங்க.
இதுல வைக்கிறேன் இது நான் இதுல வைக்கிறேன் மச்சம், நான் ஒரு படக்கூடாது. ரைட், நாவுத்துக்கு எரிக்கிறதுக்கு. அடுத்தது என்ன செய்வோம்? கியூடெக்ஸ். கையை காட்டுங்க. துறப்படாதான் குறும்பா சாப்பிடணும், மெலிம்பிட்டேன் தானே. கியூடெக்ஸ் மடிப்பா.
என்ன கை நடுங்குதே
அது வயசு போக போக
உங்களுக்கு? வயசு போகுதுண்டா என்ன விளக்கம் இது?
பதட்டம் பதட்டம். அத்தை என்ன மேக்கப் என்ன முடிய போகணும் ஒரு பதட்டம்.
நான் சரியா வச்சிருக்கேன் நிறைய தெரியுமா கியூட் வச்சு உங்களுக்கு சரியா.
சரியா? ஆனால் உங்களை மட்டும் தங்கச்சி நல்லா மேக்கப் பண்ணுவாள் ஓடாக்கு.
ம்
ஆனால் எடுத்துக்கொள்கிற கரைச்சல் வீடியோக்களுக்கு வற்றுன்ற கஷ்டம். ரெண்டு பிள்ளைகளோட கஷ்டம் தானே என்ன?
ம் சின்ன என்ன உங்களுக்கு சொல்லுவீங்க, சும்மா இருக்குவீங்க அப்படி இல்லை தான் அவ.
அதுதான் அதுதான் அதுதான்.
சரி, அடுத்தது அத்தை இந்த வளையல்கள். அத்தை கையை காட்டுங்க. அந்த கை, இந்த கை வடிவிலா கையை கிடக்கு
இதுதாங்க.
இந்த அம்மா சுண்டல் பார்க்குமே.
போடுங்க. இதை போட்டோன்னு அத்தை பயந்து ஓட.
இருள்றதுக்கு முன்னே பழுக்கெடுத்துங்க ஓடாக்காண்டு இரண்டா கட்டாஞ்சேரி பிறகு.
அதுதான்.
ம்
சரி, அடுத்தது இது. அத்தை ஜோசிப்பா, என்னடா பையனுக்கு போடுறீனாமே எல்லாத்தையும், நான் என்ன செஞ்சேன்? சோ அம்மா வடிவா தான் இருக்கு. நாங்கள் உண்மையா அத்தையை பார்க்க
அதான் இப்படி ஒரு அத்தை ஒன்றை கிடைக்க உங்களுக்கு கொடுத்து வைக்கணும். அம்மா தொண்டை இருக்குது,
இது அத்தை
சொன்ன
கொஞ்சம் இழுத்து விடுங்க முன்னுக்கு.
இருக்குதோ?
ஏ இருக்குதான் மேடம்.
இது இல்லை, அப்படி போடுறதே இல்லை.
ஆ சரி.
நான் இதுக்கு தான் நான் கேர்ள்ஸ் போல உங்களுக்கு தெரியாதுண்டு. அடுத்தது முக்கியமானது என்ன? பொட்டு. பொண்ணுக்கு தேவை பொட்டு. என்னத்த
மற்றவைக்கு தேவையில்லை.
ஆ இல்லையே, அதை பொட்டு முக்கியமானது வடிவா கொடுக்குறேன்னு சொல்றேன். இன்றைக்கு தான் அத்தை நான் பார்த்ததுக்கு மேலே பொட்டு வச்சு பார்க்க போனேன். அது நான் தான்.
மேலே வைக்க போறீங்களே,
ஓ ஏனண்டா அத்தை ஒரு நாள் நான் பார்க்கலையே நீங்க மேலே பொட்டு வச்சு. சரி
என்னவோ நடக்குங்க.
அம்மாவுக்கு மேக்கப் பண்ண மழையும் வந்துட்டு துமைக்குது.
பொறுக்கையில் மழைக்கு.
சரி, மழை இன்றைக்கு பெஞ்சாலும் இன்றைக்கு மேக்கப் பண்ணா விடுறே இல்லை.
என்ன விடுறே இல்லை.
அம்மா சுண்டை
சரி
நான் மேக்கப் பண்ணி பார்க்க இன்னொரு ஆள் நினைச்சது. அதை நீங்கள் செய்கிறீங்களா?
யாரு
ஒரு ஆள் என்னோட கதைச்சது.
பேச சொன்னால் அப்புறம் பிரச்சனை.
விட்டுட்டு விட்டுட்டு போயிடுவேன் நான்.
ம் சொல்லி பார்த்து நான் அம்மா என்ன சொல்லுதாண்டு.
அப்படி என்ன உண்மையில் ஒரு ஞாபக அர்த்தங்கள்லாம் நான் இப்படியெல்லாம் அழகுபடுத்தி பார்க்குறேன்னு.
சரி, அடுத்தது அத்தை தோடு மாத்துவோம். ம் அத்தை எல்லாத்துக்கும் ரெடி தான்.
இப்போ மழை வந்து டுள்ளுக்கு போ.
ரைட். அத்தை யோசிப்பா என்ன போட்டு என்னடா செய்யணும் இன்றைக்கு என்னத்து. ஆனா அப்படி இந்த பைரவருக்கே ஓகேல மழை காலத்து.
ஆனால் பொம்பளையில் வெளுக்கிறண்டோ போலாம் நேரமே என்ன.
ம் இதுலயாச்சும் தெரியுதல்ல, நீங்கள் வேலைக்கு வாங்க வேலைக்கு வாங்கன்னு இவ்வளோ கஷ்டப்பட்டு தான் முழிக்கிறீங்க.
அதான் உண்மையா நான் ரெண்டு மணிக்கே சொல்லியிருப்பேன் எல்லாம் சரி வெளுக்கிடுங்க கொண்ட மாதிரிக்கு. அம்மா நித்திரியா போட்டா அவளை வழிப்படுங்க.
அத்தை
என்ன போடுது.
லிப்ஸ்டிக் காணாது அம்மா அம்மாவுக்கு.
அடிப்பா
தலையை இழுத்துட்டு பா,
என்ன இது? இது என்ன பொட்டு இல்லை, இது என்ன தோடு?
அத்தை பாப்பம் வடிவா இருக்கு. உண்மையா அத்தவங்களை மேலே பொட்டு வைக்க எவ்வளோ ஒரு வடிவா இருக்கு. அத்தையை பார்த்துருக்க மாட்டேங்க நிறைய பேர் மேலே பொட்டு வச்சு. நானும் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தேன்.
தலையை இழுத்துட்டு பாப்பா.
அத்தை இந்த தலையும் கட்டி முடியுது. என் மழையில ஒருத்த வந்தேன் அத்தை
ம்
இங்க பாருங்க. சரி முடிவா இருக்கு.
என்னங்க ரோசா பூ சைடு குத்துறா பின்னாலுக்கு வச்சிருக்கிறீங்க.
அது மாடல் அத்தை எல்லாம் எல்லாம் ஒரு ஒரு வித்தியாசமா தான் தெரியும்.
ம்
நானும் இப்படித்தானே இந்த மேக்கப் காரன்னா கொஞ்சம் தெரியும் தானே எல்லாரும்.
ஆ
சரி சரி.
அடுத்தது பூ மாலை. பூ மாலை எப்ப?
ம்
ஆனால் அம்மா இது அம்மா கொஞ்சம் உண்டே வடிவாக இருக்கிறேன். அம்மா
ஓ
இல்லாட்டா மட்டும் வடிவில்லையோ மன்றியல்.
உண்மை உண்மையா அத்தை வடிவுதானே அத்தை பார்த்தீங்க. அத்தை இப்படி சொல்றீங்க, இப்படி வைக்கணும், இப்படி வைக்கணும். சரி பாப்பா மத்த
ம் சரி.
பாப்பா இருக்கா உடம்புங்க
ஷூ
பின்பக்கம் திரும்புங்க காட்டுங்க.
விலாயிட்டு தொண்டையில.
ஓ இது இப்படித்தான். ஓகே பாப்பா என்ன காட்டுங்க. நான் தான் போய் மேக்கப் காட்டு ஃபர்ஸ்ட் எனக்கு தான் காட்டேன்.
சரி
மடிவா இருக்கு பாருங்க, திரும்பி காட்டுங்க.
படி.
ம்
ம் சரி.
ரைட். அத்தை எப்படி ஒரு டான்ஸ் ஆடுறது பாருங்க எப்படி இருக்கிறான் அத்தை.
என்னுடைய அழகை வடிவா பேருங்கோ, பயப்பட.
உண்மைக்குமே பார்த்தீங்கன்னு சொன்னால் அம்மா நல்ல மாதிரி வெளுக்கெடுத்து விட்டுருக்கிற அம்மு தானே.
வலிக்கிறது. ம் thank you.
உண்மையில் சந்தோஷமாக இருக்கேன். உண்மையில் அம்மாவை இப்படி ஒரு வடிவுபடுத்தி பார்க்குறது உங்களுக்கும் ஒரு சந்தோஷம், அம்முக்கும் ஒரு சந்தோஷம். தான் இப்படியெல்லாம் வெளுக்கெடுத்திருக்கிறேன் என்னை பற்றியும் கொஞ்சம் பெருமையாக கொமெண்ட்ஸில் வர சொல்ல போயினோம், மற்ற ரூபன் நான் சொல்லினோம், அங்கால தங்கச்சியாக்கள் பார்த்து நிற்கணும், அவங்களும் கொஞ்சம் பெருமையாக சொல்ல போகிறாள்ன்றக்க அம்முக்கு ஒரு சந்தோஷம் மட்டும் தானாக வந்து கொண்டு இருக்குமே.
ம் உண்மைக்குமே இல்லை, எனக்கு உண்மைக்குமே மேக்கப் பண்றதுனால ஒரு விருப்பம் அவ்வளவு.
அப்போ
ஆனா அந்த திங்ஸ் இல்லாட்டியும் எனக்கு இருக்கிற வச்சு வலிக்கிறத விருப்பம் இல்லை.
மற்ற
திருமணம் செய்ததுலேருந்து இந்த மேல் போட்டு நான் வைக்க இல்லை, ஆனால் இன்றைக்கு வச்சு பார்த்துருக்கிறேன்.
ஏ
அம்மா வந்து அம்மா வந்து மற்ற வீடியோ போட்டோன்னாக்கா வீடியோ ஃபுல்லாக பார்ப்பா, இல்லாட்டா வீடியோ பார்க்குறதே இல்லை.
ஓ அடே பாப்பா.
தன் வீடியோவை இண்டை வடிவாக ஃபுல்லாக பார்ப்பா.
ம்
மற்றது அம்மாவுக்கும் சந்தோஷமாக தான் இருக்கேண்ணே. லிப்ஸ்டிக் எல்லாத்தையும் இருக்கா பாருங்க இருக்கா என்ன மாதிரி பளபளக்குதுன்ற மாதிரிக்கு.
ஆனா வடிவா இருக்கு உண்மையா அத்தை.
ஆ உண்மையிலே அம்மாவுக்கு ஏதோ கதைச்சா அப்புறம் கதைச்சல் அப்பா அவங்க பார்த்து நிற்கிறார். என்ன அதான் அதான் அந்த அளவுக்கு திருப்பி ஒரு லவ்
மாமா போய் காட்டணும் இல்லை அத்தை பிள்ளைக்கு.
என்னவோலாம் செய்து விட்டுது.
ஒன்று வரப்போகுது அப்பாவுக்கு.
நல்லா கலாய்க்கும்.
இல்லையே உண்மையா வடிவா இருக்கு. நீங்க
திடீர்னு எடுத்த முடியும். சாரி எல்லாம் ஒழுங்கா கட்டல, நார்மலாக தான் கட்டிடு,
ஒழுங்கா தான் அப்பயே நீங்க இப்படி வள வேண்டாம் வடி வேண்டாம்.
நீட்டாக கட்டே இல்லை. ம்
அம்மாவை இன்னும் அழகு படுத்தி படுத்தி பார்க்கலாம் என்ன, சில விஷயங்களை கழிச்சு கொள்ள இயலாது, அதனால இருக்கிறோம் என்ன இது. அப்போ என்ன அம்மா ஒரு பாட்டை கொண்டு ஆடனேம்மா, ஒரு பாட்டை கொண்டு போடுறேன்.
ம்
நம்ம ரெண்டு நிமிஷமா வாடுறீங்களா? ஒரு ஸ்டெப் சும்மா ஸ்டெப் சின்ன ஒரு ஸ்டெப் உண்டு. ஆ
என்ன ஸ்டெப்பை பார்த்து எல்லாரும்
சரியா?
நான் ஆட மாட்டேன்.
அண்டோட சரி.
இல்லை
சும்மா ரெண்டு பேரும் ஏதாச்சும் ஆடு ஆடுங்க, பிரச்சனை இல்லை. நான் போடுறேன். பாட்டு ஒன்று ரெடியாக இருக்குது, பாட்டு போடுறேன்.
அத்தை இந்த பாட்டு
அதான் அம்மு நடுவே பாருங்க.
சொல்லி கொடுக்க போய்
உண்மையில் பார்த்தீங்கன்னா நான் சும்மா தான் சொன்னேன், ஒரு ஸ்டெப் ஒன்று எடுக்க சொல்லி. என்ன மாதிரியப்பா போட்டு இப்படி இப்படி ஆடுறவளப்பா ஆட்டை இடுப்பை போட்டு போட்டு.
அச்சோ
ஆ ஆனால் சில சில திறமையே இருக்கு, ஆனால் வழிகாட்டுறீங்க இல்லை, இந்த வீடியோ காண்டி போகலாம் கிடக்கு என்ன.
அதுதான் அதே நான் சொல்லி கொடுக்க போய் இப்படி ஆடினேன்.
அப்போ செந்தரும் சொன்னேலாம் உண்மை போலாம் கிடக்கு.
என்ன சொன்ன
ரூமை பூட்டி போட்டு ஆடுற கதையெல்லாம் அன்றைக்கு சொன்னார்.
அறல என்ன இருக்கு டான்ஸ் தான் பழைய நேரத்துல தான்.
அதுதான் அதுதான் சந்தோஷமாக இதே மாதிரி சந்தோஷமாக அம்மாக்களோட எல்லாரோடையும் பக்கத்தில் இருக்கிறார்கள்லேருந்து எல்லாரோடையும் சந்தோஷமாக பழகி கொண்டு ஒரே மாதிரி இருக்கணும் என்ன.
ஆனா என்ன இது ஆடினெல்லாம் அத்தை பழக்கி கொடுக்குறக்கான தான் இப்படி ஆடணும், இல்லாட்டி பாடி பாடுவேன்.
எங்கே அவன்ட்டு அம்மா சிரித்து கொண்டே இருக்கிறாங்க.
நான் ஆடவே இல்லை.
ஆடவே இல்லையே, சொல்ல சொல்ல ஆடுறாங்க.
அம்மா ஆடி இருப்பா, பக்கத்தில் இருக்கிறார்கள் பார்த்து நின்றுட்டா இல்லை, அதனால அவ வெக்கமாக கிடக்கு.
பாத்துக்கணுண்டேன் அதான் இல்ல
மற்றது இதுக்காண்டியில் தெரியாது, பிள்ளைகள் எல்லாம் வளர்ந்து இருக்கு. ஆடு பக்கமே
சூ இல்லாட்டி ம்
ஆடு.
சரி, அப்போ நான் வீடியோ முடிச்சுக்கொள்வோமே.
ம்
அம்மா எப்படியான ஒரு வடிவாக இருக்கிறான்ற மாதிரி நீங்கள் கொமெண்ட்ஸ் மூலமாக தெரிவித்துக் கொள்ளுங்க என்ன.
ம்
அம்மாவுக்கும் ஒரு சந்தோஷமாக இருக்கும், எங்களுக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அம்மு இப்படியெல்லாம் அம்மா ஒழுக்கெடுத்து இருக்குன்ற எங்களுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்குது.
எனக்கு அத்தையை பார்க்க வடிவா இருக்கு.
உண்மையில் அம்மா வந்து சின்னல்லே வடிவேன்.
பாத்தீங்களா நீங்க அத்தை சின்னல்ல இருக்கு
அம்மா சின்னல்லே வடிவு, ஃபோட்டோ எல்லாம் வச்சுக்க அம்மா சின்னல்லே வடிவு.
ஆ
இப்பயும் அம்மா வடிவால் குறையில்லை, அம்மா இப்பயும் வடிவேன்னு.
ம்
அம்மாவுக்கு வந்து உண்மையில் இப்படி சிரித்து சிரிச்சுட்டு இருக்கா, எங்களுக்கும் சந்தோஷம்.
என்ன
அதான் வடிவு அத்தை.
ஓ
என்ன விட இவ்வளோ வடிவான ஆக்கள் இருக்குன்னா என்ன வடிவண்டு அப்படி சொல்லாங்க. ஸோ இதுலேயே சும்மா நார்மலாக இருந்தேன்னா இன்றைக்கு என்ன சொட்டு வடிவு பார்த்துருக்கேன்னு
ம்
ம் உண்மையில் சந்தோஷம்.
இதே
பிடிச்சி கொள்வோம் என்ன.
ஓ
ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ഇതിൻ്റെ கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் ஒரு புதிய ஒரு வீடியோவில் சந்திப்போம் என்ன.
ம்
பாயின்னு சொல்லுவோமா?
ம் இது இந்த குறை குற்றங்கள் எல்லாத்தையும் கொமெண்ட்ஸ் மூலம் சொல்லுவோம்.
பாய். இந்த டான்ஸையும் அண்ணியும் கொத்த செய்து பார்க்காதீங்க.
இதில் என்ன இது குறை?
அதானே இந்த வயசுலேயே கொண்டு
இல்லை உண்மையில் நீங்கள் அம்முண்ட டான்ஸ் பிடிச்சிருந்தா நீங்கள் கொமெண்ட் பண்ணுங்க. என்னென்னா நாளைக்கு கூட சில நேரங்களில் அந்த கொமெண்ட்ஸை பார்த்துட்டு அம்மு ரெடி ஆகும்.
ஃபுல்லா ஆடி காட்டுவேன்
ஏன்
இல்லை உண்மையாக
சாகரத்துக்கு.
நாளைக்கு நாளைக்கு பேர் என்ன பிறந்த நாளுக்கு ஆட போதும் இல்லை,
ஏ நம்ம சொன்ன பாத்தி தஸ்வினுக்கு நாளை எப்பறம் என்ன பாவம் லைட்டாண்டாலும் நார்மலாண்டாலும் கேக்கு வெட்டுவோம்.
நீ சொல்ற கேளுங்க அவரே இருக்கா.
சில நேரங்களில் அப்பேக்க நீங்கள் இந்த கொமெண்ட்ஸ் பண்ணுறதுக்கு அம்மு ஆட சொன்னால் ஆடக்கூடிய மாதிரி இருக்கு.
நாளைக்கு அந்த மாதிரி இருக்கும் சசின் பிறந்த நாளைக்கு.
சரி, அப்புறம் நான் வீடியோ முடிச்சுக்கொள்ளுவேன்.
ம் பாய்.
ஓகே, பாய்.